அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நேற்றைய தினம் திக்ரு என்கிற பெயரில் ஷாதிலியா தரீகாவை சார்ந்தவர்கள், காதிரியா தரீகாவை சார்ந்தவர்கள் என்னவெல்லாம் மார்க்கத்திற்கு முரணான காரியங்களில் ஈடுபடுகிறார்கள், மக்களை எப்படி ஏமாற்றி இஸ்லாத்திற்கு முரணான செயல்களை செய்ய வைக்கிறார்கள் என்பதை உதாரணத்தோடு உங்களுக்கு நாம் வீடியோ ஆதாரத்தோடு உங்களுக்கு நாம் காண்பித்தோம். வல்லா வல்ல அல்லாஹ் அவர்களுக்கு நேர் வழிகாட்டட்டும். இந்த மாதிரி திக்ரு செய்கிறோங்கிற பெயரில் தமிழகத்தில் மட்டும் அல்லாது இந்தியா முழுவதிலும் இது போன்ற நிகழ்வுகள் ஆங்காங்கே நடந்து கொண்டே தான் இருக்கிறது. தொடராக இதிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுதான் மார்க்கம் என்பதாக அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, உலக அளாவிய அளவிலும் ஷைத்தான் இவ்வாறு மனிதர்களை, முஸ்லிம்களை வழிகெடுத்து வைத்திருக்கிறார். இந்த வழிகெடுப்பிற்கு காரணம் யார் என்று சொன்னால் அத்தசவ்வுஃப், இந்த சூஃபியாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள். இந்த சூஃபியாக்களுக்கும் இஸ்லாத்திற்கும் ஏதாகிலும் சம்பந்தம் இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. அந்த சூஃபுகள் என்று சொன்னால் யாரு அப்படின்னா, அல்லாஹ்விடத்திலே தன்னை சரணடைய செய்தவர்கள் அப்படின்னு தங்களுக்கு தாங்களே சொல்லிக் கொள்வார்கள். அந்த சூஃபியத் என்பதற்கு இப்படி ஒரு கருத்து இருக்கிறது என்பதாக, அரபு மொழியிலே இப்படி ஒரு கருத்து இருக்கிறது என்பதாக என்ன செய்கிறாங்கன்னா போட்டு காட்டுகிறார்கள். இதுல இந்த சூஃபியாக்கள், அதாவது இன்னும் நம்ம உங்களுக்கு விளங்க நமக்கு விளங்குற மாதிரி சொல்வதாக இருந்தால் துறவரம் பூண்டவர்கள். இஸ்லாத்துல துறவரம் என்பது கிடையாது. இல்லறத்தை விட்டும் தன்னை தனிப்பித்துக் கொள்ளக்கூடியவர் தன்னை சார்ந்தவர் இல்லை. அந்நிக்காஹ மின் சுன்னத்தி வமன் ரகிப அன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி. திருமணம் புரிதல் என்பது என்னுடைய நடைமுறையாகும். யார் என் சுன்னத்தை புறக்கணிக்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்திருக்கிறார். ஸோ அப்படியாப்பட்ட துறவரத்தை பூண்டவர்களாக தங்களை காட்டிக்கொண்டு இறைவனுக்காகவே தன்னை வாழக்கூடியவர்களாக தங்களை காட்டிக்கொண்டு இறைவனோடு ஒன்றோடு ஒன்றாக ஆனவர்கள் என்பதாக தங்களை காட்டிக்கொண்டவர்கள் தான் இந்த சூஃபியாக்கள் என்பவர்கள். இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் இஸ்லாத்தில் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹாபாக்கள்ல லட்சக்கணக்கான சஹாபாக்கள் இருந்தாங்க. அவங்கள யாராகிலும் ஒருவர் இந்த ஒரு நிலைமையை அடைந்ததாக சூஃபியா என்று தன்னை கொண்டு இந்த இனங்காட்டி கொண்டதாக வரலாறுகள் இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. அல்லது சஹாபாக்களுடைய காலகட்டத்தில் அப்படி யாராகிலும் தன்னை தசவ்வுஃபிலே திளைக்க வைத்தவர்கள், சூஃபித்துவத்திலே திளைக்க வைத்தவர்கள் என்று யாராகிலும் இருக்கிறார்களா என்றால் அப்படியும் இல்லை. இந்த நான்கு மதுஹபினுடைய இம்மாக்கள், இமாம் அபு ஹனீஃபா, இமாம் மாலிக், இமாம் ஷாஃபி, இமாம் அஹ்மத் பின் ஹம்பல், இவங்களுடைய காலகட்டம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது வரைக்கும் என்ன செய்யும்னா வரும். இந்த இந்த காலகட்டம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி தசவ்வுஃப் அப்படிங்கிற ஒரு சூழல்ல யாராகிலும், ஹிஜ்ரியை நான் சொல்கிறேன், ஹிஜ்ரி இரநூத்தி நாற்பது, இரநூத்தி இமாம் அபு ஹனீஃபா ஹம்பல் அவர்கள் எல்லாம் இரநூத்தி நாற்பத்தி மூணிலே அந்த காலகட்டத்திலே மரணமடைந்தவர்கள். அவங்க அவர்களுடைய காலகட்டத்தில் தசவ்வுஃப் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருந்துச்சா அப்படிங்கிற அந்த சூஃபியத்துவம் என்பது இருந்ததானா நிச்சயமாக இல்லை. இப்போ இதெல்லாம் எங்கிருந்து இறக்குமதி ஆகிறதுனா கிரேக்கர்களிடமிருந்து தான் இறக்குமதி ஆகிறது. ஃபல்சஃபாவை பேசுவார்கள், அந்த ஃபல்சஃபாவை பேசக்கூடியவர்களிடமிருந்து இறக்குமதியானது தான் இந்த தசவ்வுஃப் என்பது, இந்த சூஃபித்துவம் என்பது. இந்த சூஃபித்துவ இவர்களால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த இந்த மாதிரி திக்ரு செய்யக்கூடிய முறை. ஏனென்றால் அவர்கள் வந்து அல்லாஹ்விடத்திலே தங்களை உண்டு அப்படி மறந்து மெய் மறந்து என்ன செய்வாங்க அப்படின்னா டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க, ஆட்டமெல்லாம் என்ன செய்வாங்க, ஆடுவாங்க. இப்போ இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா இந்த கிரேக்கர்களிடமிருந்து வந்த விஷயங்கள் தான். அதை வந்து மார்க்கத்துக்குள்ள புகுத்தி அதை ஒரு இஸ்லாமிய மார்க்க இஸ்லாமிய நடைமுறையாக ஆக்கி காட்டியவர்கள் சூஃபியாக்கள். இந்த சூஃபியாக்களிடமிருந்து தான் இந்த தரீகாக்கள் என்பது என்ன செய்கிறது, பிறந்திருக்கிறது. அந்த நமது நாட்டில் வந்து இப்படி என்ன இருக்கு அப்படின்னா ஷாதிலியா, காதிரியா, ரிஃபாயியா, நூரியா, சுகரவர்தியா, நக்ஷபந்தியா அப்படின்னு என்ன இருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான தரீகாக்களுடைய பெயர்களில் என்ன செய்து இருக்குது. இங்கே அரபு நாடுகளில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சூஃபித்துவம் என்பது என்ன இருக்குன்னா இதே பெயர்களில் அந்தந்த பல சூஃபியாக்களுடைய பெயர்களில் என்ன செய்யுதுன்னா ஆங்காங்கே இந்த மாதிரியான திக்ரு மஜ்லிஸுகள் என்று நிறைய என்ன செய்து நடந்து கொண்டிருக்கிறது. இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முத முதல்ல ஒருத்தர் சூஃபித்துவத்தை பற்றி எழுதிய கிதாப் என்பது ஹிஜ்ரி இருநூத்தி நாற்பத்தி மூன்றில் அவரும் மரணம் அடைந்தவர் அல் ஹாரித் அல் முஹாசிபி என்று என்ன செய்ய சொல்லுவாங்க. இவர் வந்து பசராவை சார்ந்தவர், பக்தாதை சார்ந்தவர். இப்போ இவர் தான் முதல் முதலாக, நல்லா வளையம் கொண்டு வர வேண்டும், ஹிஜ்ரி இருநூத்தி நாற்பத்தி மூன்றில் மரணித்த ஒருவர். அப்போ அதுக்கு முன்னாடி இந்த கிதாபை என்ன செஞ்சிருக்கணும், சூஃபித்துவம் சம்ம சம்பந்தப்பட்ட கிதாபை என்ன செஞ்சிருக்கணும், எழுதியிருக்கணும். அப்ப இவருடைய காலகட்டத்தில் தான் இந்த சூஃபித்துவம் என்பதே வருகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா அது அது சம்பந்தமான பேச்சே வருது. அதுக்கு பின்னாடி நீங்க பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் ஆகி எக்ஸ்டெண்ட் ஆகி எக்ஸ்டெண்ட் ஆகி பார்த்தீங்கன்னா மிஸ்ர்ல இருந்து பார்த்தீங்கன்னா சூஃபித்துவம் என்பது வேற வகையாக வெடித்து என்ன செய்கிறதுனா மக்களிடத்திலே போய் சேர்கிறது.
கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை என்ன செஞ்சுக்கிட்டுச்சுன்னா அது வளர்ச்சிப்படுத்தி கொண்டது. எப்படின்னா மாடலேஷன் பண்ணிக்கிறது. ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சோ அதை விட வேற வேற மாடலேஷன் மாடலேஷனாக மாறி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டம் பாட்டம் திக்ரு செய்கிறது என்பதில் பார்த்தீங்கன்னா ஆட்டம் பாட்டம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு என்ன செஞ்சுட்டாங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு அதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது. அல்லாஹ்வை திக்ரு செய்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்தவர்களாக திக்ரு செய்திருக்கிறார்கள், வாகனத்தில் பிரயாணித்தவர்களாக திக்ரு செய்திருக்கிறார்கள், நடந்து கொண்டு திக்ரு செய்திருக்கிறார்கள். இப்படி திக்ரு செய்யக்கூடிய திக்ரு செய்த நிலைமையில்தான் நாம் என்ன செய்கிறோம், வரலாறுகளை பார்க்கிறோம், ஹதீஸ்களை பார்க்கிறோம், சஹாபாக்களை பார்க்கிறோம். உயரமான இடங்களில் ஏறுகின்ற பொழுது அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை நாம் பார்க்கிறோம். அப்ப இப்படித்தான் திக்ரில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்களே தவிர டான்ஸ் ஆடிக்கொண்டு ஹரக்கத்துகள் செய்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திக்ரு செய்ததாக எந்த ஒரு வரலாற்று சம்பவங்களும் ஹதீசுகளும் ஆதாரப்பூர்வமான செய்திகளும் இல்லை. இப்போ இந்த இதெல்லாம் வந்து என்ன செஞ்சாங்கன்னா சூஃபியாக்கள் என்கிற பேரில் கிரேக்கர்களிடமிருந்து இறக்குமதி பண்ணி அதை இஸ்லாத்தினுடைய போர்வைக்குள்ள போர்த்தி திக்ருங்கிற போர்வைக்குள்ள போர்த்தி அதை என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு மத்தியில் இதை என்ன செஞ்சுட்டாங்க, கொண்டு வந்துட்டாங்க. அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப முக்கியமாக விஷயங்கள்ல இருந்தவர் தான் யார் அப்படின்னு சொன்னால் இந்த கசாலி இமாம் போன்றவர்கள். இவர்களெல்லாம் என்ன செஞ்சிருக்காங்கன்னா இந்த சூஃபித்துவம் இஸ்லாத்துக்குள்ள வருவதற்கு மிக மிக முக்கியமான காரணமானவர்களாக என்ன செஞ்சிருக்காங்க, இருந்திருக்கிறாங்க. அப்ப இவங்க வச்சுட்டு போன அந்த வழியில இன்னைக்கும் வந்து என்ன செய்யறாங்கன்னா அதுல மாடலேஷன் பண்ணி அல்லாஹ்வை திக்ரு செய்யறங்கிற பேர்ல ஒவ்வொரு நாட்டு மக்களும், நீங்க சிரியா நாட்டு மக்களை எடுத்துக்கலாம், ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடியவர்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம், ஒவ்வொரு நாடுகளிலும் அவர்கள் திக்ரு செய்யக்கூடிய முறைகளை பார்த்தால் இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை நம்மால் என்ன செய்ய முடியும், தெரிந்து கொள்ள முடியும். இப்போ நீங்கள் உதாரணத்திற்கு ஆப்பிரிக்கா நாட்டை சார்ந்த ஒரு சூஃபித்துவ குரூப் வந்து எப்படி அல்லாஹ்வை திக்ரு செய்கிறார்கள் என்று பாருங்க. எந்த திக்ரிலும் முழுமையான அல்லாஹுடைய அல்லாஹுங்கிற பேரை சொல்றாங்க, அல்லது ஆஹு ஹூ அப்படிங்கிற அந்த மாதிரியான வார்த்தைகளை தவிர்த்து யா ரஹ்மான் என்று சொல்லியோ யா ரஹீம் என்று சொல்லியோ அல்லது பாட்டு பாடுறது. ஒரு பக்கம் ஒருத்தர் பாட்டு பாடிட்டு இருப்பாங்க, இன்னொரு பக்கம் ஆஹு ஆஹான்னு சொல்லி கொண்டு இருப்பாங்க.
இன்னொரு பக்கம் ஒருத்தர் பாட்டு பாடி கொண்டிருந்தால் ஒருத்தர் who who என்று சொல்லி கொண்டிருப்பார்கள். அதிலே ஆட்டம் ஆடுவதும் வித்தியாச வித்தியாசமான செய்கைகள் செய்வதும் ஓடிக்கொண்டிருப்பதும் ஆடிக்கொண்டிருப்பதும், இப்படி அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய ஒரு சூழலில் ஷைத்தான் அவர்களை என்ன செஞ்சிருக்கான், இதை மார்க்கமாக நினைக்க வைத்து அவர்களை செயல்பட வைத்திருக்கிறான். உதாரணத்திற்கு ஒரு சில வீடியோக்களை உங்களுக்கு நான் காட்டுகிறேன், அதை நீங்கள் பாருங்கள்.
D J R B, D J R B.
அடுத்து நாம் பார்த்தால் இந்த சூஃபியாக்கள் இவர்கள் புனிதமான நகரத்தில் கூட வந்து தங்களுடைய அந்த இது போன்ற ஆட்டமாடிக்கொண்டு திக்ரு செய்வதை புனிதமான இடங்களில் கூட அதை அவர்கள் விட்டு வைக்கவில்லை. இவர்களையெல்லாம் இவர்களிடத்திலெல்லாம் காபா ஒப்படைக்கப்பட்டால் காபாவில் தவாப் செய்வதை எல்லாம் விட்டு விட்டு என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா டான்ஸ் ஆடுவதை இஸ்லாத்திற்குள் கொண்டு வந்து விடுவார்கள் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இப்போ ஒரு நிகழ்ச்சியை நீங்க பாருங்க. ஒரு மலை மேலே இருந்து இவர்கள் டான்ஸ் ஆடிக்கொண்டு திக்ரு செய்வதை பார்க்கலாம். அதுவும் ஹா ஹூ என்று திக்ரு செய்வதை பார்க்கலாம். இது எங்கன்னா மக்கமா நகர்ல. அங்கிருந்து நீங்க பார்த்தீங்கன்னா நேர அந்த காபத்துல்லாவுக்கு நேர இருக்கக்கூடிய கிளாக் டவர் தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைய ஹிரா குகை இருக்கக்கூடிய அந்த மலை மேல உட்காந்துக்கிட்டு அல்லாஹுவை அந்த இடத்துல போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வந்த அந்த இடத்துல போய் உட்கார்ந்து கொண்டு எப்படி இஸ்லாத்திற்கு மாற்றமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டியிருக்க காட்டாத ஒரு திக்ரு முறையை செய்யக்கூடிய அளவுக்கு ஷைத்தான் அவனுடைய உள்ளத்தை வழிகெடுத்து வைத்திருக்கிறார் என்பதை கொஞ்சம் பாருங்கள்.
والله العظيم حاضحك.
இவ்வாறு இஸ்லாத்திற்கு முரணான செயல்களை செய்து கொண்டு அதை இஸ்லாம் என்பதாக நினைத்து கொண்டு அதன் மூலமாக அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைந்து கொள்ள முடியும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நேர்வழி காட்ட வேண்டும். இந்த செயல்கள் நாம் நேற்று பார்த்த திக்ருனுடைய முறைகளாக இருக்கலாம், அல்லது இன்னைக்கு நாம் பார்த்த ஒரு சில வெளிநாடுகளில் நடக்கக்கூடிய டான்ஸ், சூஃபித்துவங்கிற பேரில் எப்படியெல்லாம் டான்ஸ் எல்லாம் என்ன செய்யறாங்க பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாம் என்ன செஞ்சோம் பார்த்தோம். அப்ப இந்த இது போன்ற விஷயங்களுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. குர்ஆனிலோ ஹதீஸிலோ சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலோ அயிம்மாக்களுடைய சொற்களிலோ அல்லது அவர்களுடைய காலகட்டத்திலோ இதெல்லாம் நடந்ததில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து ஒரு இரண்டு நூற்றாண்டுகள் இரண்டு இரண்டரை நூற்றாண்டுகளுக்கு பின்பாக ஒரு சிலரால் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த சூஃபித்துவம். இந்த சூஃபித்துவத்திலிருந்து வந்ததுதான் என்னது அப்படின்னு சொன்ன இந்த தரீகாக்கள். இந்த தரீகாக்கள்ல இந்த சூஃபித்துவத்திலிருந்து வந்தது தான் இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்ன இந்த வஹதத்துல் உஜூத், அல்லாஹாவே நான் மாறிவிடுவேன் என்கிற கொள்கை, இதெல்லாம் இங்கிருந்து என்ன செய்ய வந்தது தான். இப்போ இதனால என்ன நடக்குது அப்படின்னா, இந்த திக்ரு மட்டும் இல்லை, இந்த தரீகாக்கள்ங்கிற பேரில் முரீதுகள் போய் அவங்க பண்ணக்கூடிய அநியாயம் மிகப்பெரிய அநியாயமாக இருக்கு. இந்த தரீகாக்கள்ங்கிற பேரில் என்னெல்லாம் செய்கிறாங்கன்னா, ஒரு முரீது வந்து என்ன செய்கிறாரு, தன்னுடைய கை ஷேக் இடத்துல கையை கொடுத்த உடனே என்ன செய்யுதுன்னா, அந்த முரீதிடமிருந்து இவருக்கு அப்படி கரண்ட் பாயுது. உடனே இவர் என்ன செய்கிறாரு, துள்ளி குதிக்கிறார், ஆட்டமாக ஆடுறாரு. இந்த மா இது மாதிரி நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கென்றே என்ன இருக்குது அப்படின்னா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் இப்படியெல்லாம் நடக்கிறது. அதற்கு ஆயிரக்கணக்கில் பணம் செலவழிக்கிறார்கள். அது ஒரு பக்கம் பார்த்தா பாட்டு படிச்சுட்டு இருக்கா, ஒரு பக்கம் பார்த்தா பேய் என்னது அந்த பேயாட்டம் ஆடுவார்கள் அல்லவா, அது போன்ற ஆட்டங்கள் ஆடிக்கொண்டு அதில் ஆண்களும் பெண்களும் கலந்து ஆடிக்கொண்டு இப்படியெல்லாம் நிகழ்வுகள் அருகில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்று இருக்கக்கூடிய நாடுகளில் நடைபெற்று கொண்டிருப்பதை பார்க்கலாம். அதை பற்றிய விஷயங்களை உங்களுக்கு நாம் ஒரு சில வீடியோக்களின் மூலமாக காட்டுகிறோம். இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அல்லாஹுவை திக்ரு செய்ய வேண்டும், தனியாக செய்யலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எந்த ஒரு மனிதன் தனியாக அமர்ந்து அல்லாஹுவை திக்ரு செய்து கண்ணீர் வடிக்கிறானோ அவர் நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழ் இடம்பெறுகின்ற கூட்டத்தில் ஒருவராக ஆகுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறைவனை மெதுவாக அழைக்கும்படி, சப்தமின்றி அழைக்கும்படி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை திக்ரு செய்வதாக இருந்தால் என்னென்ன வார்த்தை அமைப்புகளை கொண்டு திக்ரு செய்ய வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்தி காட்டியிருக்கிறார்கள், நடைமுறைப்படுத்தி காமிச்சிருக்கிறாங்க, சொல்லி இருக்கிறாங்க, செய்தும் காமித்திருக்கிறார்கள். ஒரு முஸ்லிம் எதை கொண்டு நிறைவு பெற வேண்டும் என்றால், அல்லாஹும் ரசூலும் நமக்கு என்ன வழிகாட்டி இருக்கிறார்களோ அந்த வழி நமக்கு போதுமானது, அதை செய்தாலே நாம் சொர்க்கத்திற்கு சென்று விடலாம் என்கிற அந்த நம்பிக்கை தான், அந்த மன நிறைவை கொண்டுதான் அதை செய்தாலே போதுமானது, போதுமான வழியைத்தான் அல்லாஹ் ரசூல் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்கிற இந்த மனநிலைமையில் தான் நாம் இஸ்லாத்தை பின்பற்ற வேண்டுமே தவிர, இஸ்லாத்திற்கு முரணான வேற்று மதங்களிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு மார்க்கத்தோடு பிறரால் கலக்கப்பட்ட இந்த மார்க்கத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும் என்ற சிந்தனையில் யூதர்களால் இறக்குமதி செய்யப்பட்ட இது போன்ற காரியங்களை விட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.